ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஷார்ட்ஸில் அதை கேள்வி கேட்டிருந்தேன், விடுகதை. நான் இப்போ நான் ரெகுலர் வீடியோவிலேயே அதை தொடரலாம்னு இருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் எல்லாமே பரிசுக்குரியது தான். தொடர்ந்து பத்து முதல் பதினைந்து வரை கேள்விகள், அந்த விடுகதைகள் கேட்கப்படும். அதில் சரியான பதில் சொல்லும், அதாவது அதிக அதிகமாக சரியான பதில் சொல்பவருக்கு பரிசு காத்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து பார்த்து வாருங்கள், உங்களுக்கு சர்ப்ரைஸ் காத்திருக்கிறது. ஆக நான் ஏற்கனவே கேட்ட கேள்வி என்ன கேள்வி என்று சொன்னால், அதாவது அந்த விடுகதை என்னவென்று சொன்னால், நம் கையில் இருக்கும் பொருள் இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது நம் கையை விட்டு குறையாது, அது என்ன என்று கேட்டிருந்தேன். சரியான பதில் கல்வி அறிவு. பெரும்பாலானவர்கள் நல்ல பதில்களை கொடுத்திருந்தார்கள், கரெக்டான பதில்களை கொடுத்திருந்தார்கள். அவர்கள் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அவர்களது பதில்கள் அனைத்தும் கணக்கில் ஏற்றப்பட்டு தொடர்ந்து நான் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அளிக்கும் வகையிலே க அதிகப்படியாக சரியான பதில் அளிப்பவர்களுக்கு பரிசு. இப்பொழுது நான் கேட்கக்கூடிய நான் தற்போது கேட்கக்கூடிய விடுகதை இன்று நான் கேட்கக்கூடியது என்னவென்று சொன்னால், கையால் தொடாமல் பிடித்து நிறுத்தக்கூடியது எது? நம்மளது கையால் தொடாமலேயே பிடித்து நிறுத்தக்கூடியது எது? சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, good luck.